ரொம்ப நிறைய ஊற்ற வேண்டாங்க, பாதி அளவுக்கு ஊற்றுனா போதும். Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலை நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு கருப்பட்டியை வச்சு ஒரு இட்லி செய்ய போகிறோங்க. இந்த கருப்பட்டி இட்லிக்கு வந்து நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோவில் பாருங்கள். இந்த கருப்பட்டி இட்லியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கால்சியமும் அயனும் இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே வந்துருங்க. இந்த ரெசிபி வந்து நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கருப்பட்டி இட்லி செய்கிறதுக்கு நான் அரை கிலோ வந்து இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது நம்ம வீட்டிலையே ஆட்டின மாவு தாங்க. நான் அரை கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் நானூறு கிராம் கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு சிலருக்கு வந்து இனிப்பு நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அரை கிலோவுக்கு அரை கிலோ கருப்பட்டியே சேர்த்திக்கலாங்க. நான் வந்துட்டு நானூறு கிராம் சேர்த்துறேங்க. ஏன்னா இந்த கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல இனிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து நானூறு கிராம் சேர்த்துறேங்க. இப்போ வந்து நம்ம இந்த கருப்பட்டியை வந்து நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சின்ன சின்ன பீஸாக தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லைன்னா நல்லா துருவிக்கலாங்க. நம்மளுக்கு எது வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கருப்பட்டியெல்லாம் இந்த மாதிரி நான் கத்திலேயே நல்லா சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். நம்ம வந்து இட்லி மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. அதே மாதிரி நம்ம பாகு வைக்கிறதும் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். ஏன்னா கருப்பட்டிலையும் தண்ணி விட்டு வரும். அதனால் இதில் வந்து ஒரு கால் டம்ளர் மட்டும் சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு போதும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதெல்லாம் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததுன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம கருப்பட்டி பாகு ரெடி பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இது வந்து சூட்டோடு ஊற்றணும் அப்படின்னா மாவு வந்து வெந்த மாதிரி ஆகிடும், சின்ன சின்ன கட்டி மாதிரி வந்துடும். அதனால் நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்திக்கலாங்க. நான் வந்து தண்ணி கம்மியாக வச்சு நல்லா திக்கான பாகாக ரெடி பண்ணியிருக்கேன். இப்படி இறங்கலைன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணோன்னா நல்லா இறங்கிக்குங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு அப்படின்னா அப்புறம் மாவு வந்து நல்லா தண்ணியாட்டாயிரும், நம்மளுக்கு இட்லி வராது. அதனால தான் இந்த மாதிரி கெட்டியாக வச்சுருக்கேங்க. பார்த்திங்களா, நல்லாவே இறங்கிடுச்சு. எல்லாமே இப்படி வடிகட்டிக்கலாங்க. நம்ம கருப்பட்டி பாகு எல்லாமே நல்லா வடிகட்டி இதில் சேர்த்திட்டேங்க. அடுத்து இதில் வந்துட்டு நம்ம நட்ஸ் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. பாதாம் வந்து ஒரு பத்து பருப்பு வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, சேர்த்திக்கலாம். மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். நூறு கிராம் கடலைப்பருப்பு வந்து வறுத்துட்டு இந்த மாதிரி பொட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இது வந்து இப்போ சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து அரை மூடி நல்லா திருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
இந்த இட்லி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த வெய்ய காலத்தில் இந்த வெப்பத்தை வந்து நம்மளுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்குங்க. நம்ம ஏற்கனவே மாவில் வந்து உப்பு சேர்த்திருக்கிறோம், அதனால் வந்து நம்ம உப்பு சேர்த்த வேண்டாங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. அதாவது இது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. நம்ம பெரியவங்களுமே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுங்க. அதோடு பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், இல்லைன்னா ஸ்கூலுக்கு கூட ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாங்க. இது அவ்வளோ ஒரு ஹெல்த்திங்க. இந்த இது கருப்பட்டி வந்து நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். நம்ம அதோட நட்ஸ் எல்லாமே சேர்த்திருக்கோம். நம்ம எவ்வளோ கெட்டியாக பாகு வச்சோம், இருந்தாலும் மாவு இந்த அளவுக்கு தான் இருக்குது பார்த்தீங்களா. அதனால் பாகு மட்டும் கரெக்டாக கலந்துக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்கும் நமக்கு இட்லி ஊற்றுறதுக்கு. இதெல்லாம் நம்ம வீட்டு பெரியவங்க வந்து நம்மளுக்கெல்லாம் அடிக்கடி இந்த இட்லியெல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க கிராமங்களில் வந்துட்டு. அவங்க வந்து ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டை வந்து எப்படி தேடி தேடி பிடிச்சி நமக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இருக்கட்டுங்க. நம்ம இட்லி தட்டில் வந்து நெய் வந்து நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெய் எது வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோங்க. அது நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த தட்டில் வந்து மாவு சேர்த்திக்கலாங்க. ரொம்ப நிறைய ஊற்ற வேண்டாங்க, பாதி அளவுக்கு ஊற்றினா போதும். தண்ணி இந்த அளவுக்கு நல்லா தளதளன்னு கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ வந்து நம்ம வச்சிடலாம். இது நம்ம இட்லி வேகிற மாதிரியே தாங்க. ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டுங்க. நம்ம இப்போ இட்லி ஓப்பன் பண்ணலாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, ஒட்டாமல் இருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வந்து இட்லி எடுத்துட்டோங்க. இது கொஞ்சம் ஆற விட்டு எடுக்கலாங்க. இப்படியே எடுத்தோம் அப்படின்னா பிஞ்சு போயிடும். அதனால் ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாங்க. அடுத்து வந்து இனி ஒரு தட்டிலையும் நம்ம நெய் தடவி வச்சுருக்கோங்க, அதுலேயும் சேர்த்திக்கலாம். இதுவும் வச்சுட்டோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், எடுத்துக்கலாம். நம்ம ஒரு இட்லி எடுத்து டேஸ்ட் பார்த்தாச்சுங்க. ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக அட்டகாசமான சுவையில் வந்திருக்குதுங்க. நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் உடனே எடுக்கணுன்ட்டாங்க, அதனால் அதை எடுத்துட்டேங்க. பார்த்தீங்களா, அழகாக கொஞ்சம் ஆறுச்சுன்னா இந்த மாதிரி அழகாக வந்துடுங்க. அதுவும் அந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்திருக்கிறது, நடக்கடலை பருப்பு சேர்த்திருக்கிறது, தேங்காயோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. எடுத்து வச்சிடலாங்க. பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குங்க நம்ம இட்லி. பாருங்க, நம்ம இட்லி எடுத்துட்டோம். இதே மாதிரி எல்லா இட்லியுமே ஊற்றிட்டு பார்க்கலாங்க. நம்ம கருப்பட்டி இட்லி நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சாட்ட நல்லா இருக்குங்க.
நம்ம இந்த மாவில் வந்து இட்லி மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஆப்பம் ஊற்றலாங்க, தவா ஆப்பம் ஊற்றலாம். அதோடு பார்த்திங்கன்னா நான் பணியாரம், இனிப்பு பணியாரம் ஊற்றலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம இட்லி எல்லாமே சூப்பராக சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்பவே கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குங்க. நட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இட்லியோடு வெந்து வந்து பாருங்களேன். வாவ், சூப்பராக இருக்குல்லங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருப்பட்டி வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தை கொடுக்குங்க. அதாவது கால்சியம் குறைபாடு, அயன் குறைபாடு உள்ளவர்களுக்கு வந்து இது ரொம்பவே நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.